ஆரம்பத்தில் நாங்கள் அமீர்ப்படைய எடுக்கும்போது எங்கள் அண்ணன் சத்யராஜ் அவர் நடிப்பு எப்படி பேசப்பட்டதோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க என் தம்பி ரெண்டாவது உரையாடல் வந்து அவ்வளவு நேர்த்தியாக அவ்வளவு வலிமையாக இருக்கும் படத்துக்கு இந்த திரைக்கதை மிக அழகாக நகர்த்தி கொண்டு அந்த வசனம் அது ரெண்டு என் ரெண்டு தம்பிகளுக்கும் பாராட்டு அமீர் வந்து எப்படி சொல்லணும்னா ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ரகலை பண்ணுவாங்க விளையாடுவாங்க அந்த மாதிரி பண்ணி அது வெளியில் இப்படி பார்க்குற மாதிரி தாடி வச்சுட்டு இப்படி இருக்கிற அமிர நீங்கள் திரையில் பார்க்க முடியாது வேற மாதிரி பண்ணியிருக்காங்க படம் இடத்துல கூட நடித்த எல்லாரும் அவங்க குறிப்பாக கதாநாயகர் நடித்தவங்க ஆனந்தராஜய்யா என்னுடைய சிஎன் ராஜ் அண்ணா ஜிமா மண்ணாச்சி இம்மா நன்னாச்சி தம்பி கஞ்சா கருப்பு உடனடித்த எல்லா கதாபாத்திரங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது சும்மா வந்துட்டு போனான்னு இல்லாமல் எல்லா கதாபாத்திரங்களும் தெளிவாக செதுக்கப்பட்டிருக்குது அதில் நான் வெகுவாக அழிச்சது திரைக்கதையினுடைய நகர்த்த வேக வேகமாக அந்த காட்சி அடுக்கடுக்காக நகர்ந்து போகிறது எதிர்பார்ப்பை கூட்டிக் கொண்டே போவது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கூட்டிக்கிட்டே போகிறது அதை நகர்த்தி கொண்டு போகிற மிக நேர்த்தியான உரையாடல் அப்புறம் என்னுடைய நண்பர் வித்யாசாகருடைய இசை குறிப்பாக பின்னணி இசை மூன்று பாடல்கள் முதல் ரெண்டு பாட்டை தம்பி பாவிஜி எழுதியிருக்காரு நினைக்கிற பின்னாடி ரெண்டாவது பாதையில் வர பாட்டை தம்பி சினேகன் எழுதியிருக்கார் அது நாங்கள் கூட அந்த தேர்தல் நேரத்தில் பயன்படுத்தணும் அந்த பாட்டை வெளுக்குது ஜனநாயகம் அடித்து கிழிக்கிறது பணநாயகம் இல்லைன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்குறத அது பண்ணி வந்திருக்கும் அந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கும் படம் நீங்கள் பாருங்கள் உண்மையிலே உயிர் தமிழுக்கு தான் அது அவ்வளவு நேர்த்தியான படம் இது விரும்பினே இது ஒரு என்ன சொல்கிறது சீரியஸான அரசியல் படம் சில கிடையாது ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப நாளாச்சு இப்படி படம் வந்து சிலருக்கு அரசியல் பார்வை இருக்காது புரிதல் இருக்காது அதனால் அதை எப்படி தொடர்றதுன்னு தெரியாமல் தடுமாறிவாங்க இவங்க ரெண்டு பேரும் என் தம்பிகளுக்கு நல்ல அரசியல் தெரிஞ்சதுனால தூந்து விளையாடிட்டாங்க அது நாங்கள் விரும்பினது வாக்குப்பதிவுக்கு முன்னாடி இந்த படத்தை கொண்டு வந்துடணும்னு நினச்சா அது முடியல அதனால் இந்த மே பத்தாம் தேதி வருது அன்புகூர்ந்து நான் இந்த அருமை சொந்தங்கள் எடுத்துகிட்டு கேட்பது நீங்கள் திரையரங்கில் சென்று இதை பார்த்து ரசிக்கணும் இது பெயராதும் உண்மையிலே ஒரு நல்ல அரசியல் குறிந்தினை உருவாக்குகிற ஒரு படம் இதில் பணி செய்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் குறிப்பாக பெரும் முயற்சிக்கப்புறம் என் தம்பி ஆதம்பாவாக ஒரு முழு படமாக உருவாக்கி திரைக்கு கொண்டு வந்துட்டால் அதுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் அவங்க இது நடிச்சிரு இது பண்ணியிருக்கேன் என் தம்பி அமீருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமையும் நடிச்சிருக்கிறான் ஐயோ இல்லை அதெல்லாம் நடிச்சேன் ஆனால் இந்த படம் அவனுக்கு முழுமையான ஒரு நடிகைனா இந்த படம் அவங்க கொண்டு போய் சேர்க்கணும் நான் பாடமாக நம்புகிறேன் அதுக்காக என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை என் தம்பிக்கு தெரிவிக்கிறது மகிழ்ச்சி அடைகிறேன் படத்தை கொண்டு போய் அண்ணன்பு உடன் தரங்காரர்கள் கூடவேலலன்னு வந்து வீசிங்க ஒரு நாள்ல பாருங்க நீங்களும் பாருங்க போடு காட்டுறோம் அமீர் சார் இங்கல வந்து அரசியல் பேசிருக்கீங்க அடுத்து அரசியலுக்கு வர ஆரம்பிச்சது ஒரு சார் ஒரு அரசியல்ல தான் இருக்கே 40 செம நான் நீங்க நினைக்க முடியாது மக்கள் பிரச்சனைக்கு யார் முதல்ல முன்ன நிக்கறானோ குரல் கொடுக்குறானோ அரசியல் தான் என்னன்னு நான் எஜ் சொல்லுங்க என்ன எல்லாரும் கூட்டமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறீங்கள அதுவே அரசியல் தான் அதுதான் தான் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்க அவன் சொல்கிறில்ல சேவர சொல்கிறேன் கட்சியோடு இருந்தால் வருத்தேன் உணவு கொடுத்தேன் என்னை மனிதாபிமானின்னு நாங்கள் ஏன் அவனுக்கு உணவு கிடைக்கலன்னு கேட்டேன் என்னை கம்யூனிஸ்ட்டுன்னுட்டாங்க இதுதான் கதை நாங்கள் கேட்குறோம்ல ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்குறோம்ல அதுதான்

அதுக்கு ஒரு அரை சின்ன ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் உறுதியாக நம்பினேன் அதுக்காக ரெண்டு தம்பிகள்கிட்டையுமே நான் அழுத்தினேன் எப்படியாவது தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வர முடியுமா பாரு பாரு பாருங்க சூழலாமல் சரி அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் விட்டு திரையரங்கு வராமல் என்ன தேர்தல் கலவரத்தில் இருந்துருவாங்கிறதா சரி மேற்கொள்ள தேர்தல் முன்னாடி கையில் பார்த்தீங்கன்னா அந்த அதை நறுக்க முடியல ஏன்னா முன்னாடி வந்து அண்ணா கூட எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறதும் அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் அண்ணா கூட இருக்கிறதையும் பார்த்தையாக சொல்லி ஒப்பிட்டு வந்துட்டதுனால தொட முடியல அவங்களுக்கு புரிந்து நினைக்கிறேன் இல்லைன்னா தூக்கிடுவாங்க எடுத்துட்டாங்க சீருடையோடு இருந்தால் ஒன்றும் எடுத்துட்டாங்க இதை எடுக்க முடியலை எடுக்க முடியல ஏன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு எங்கள் அண்ணன் சீருடை இல்லாமல் அப்படி நிற்பார் அதனால் எடுக்க முடியல அதுக்கப்புறம் அதுதான் அது எல்லா பிரச்சனைகளும் அப்போ அது முத முதலாக அவரை சந்தித்த போது எடுத்த படம் அது இந்தியா அவர்களை போது அது அது தூக்க முடியல அதுக்கு திரையில் என்ன வரவேற்பு இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க அந்த ஒரு அதை இந்த பதிவு வரும்போது எவ்வளோ ஆரவாரம் இருக்குதுன்னு தெரியுது ஜூன் நாலு எப்படி இருக்கும் சார் சினிமா சார்

அவர் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார் சொல்லி அவனே என்ன சொன்னான் கேளுங்க போட்ட தேர்தல் யாருக்கு ஓட்டு போட்டான்னு கேளுக்கேன் எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பசங்கெல்லாம் எனக்கு போடுவாங்க இவன் அங்கே தான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவன் அதை தான் அவனை வச்சுட்டு தான் சொல்கிறேன் ஆனால் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இரையச்சம் கொண்டவன் உண்மையிலே என் நபிகள் வழி நடக்கிறவன் அதனால அதை செய்யவே மாட்டான் மற்றவங்க செய்யறதுக்கு நான் தம்பி பொறுத்து

கல்வியாக செல்வமாக வீரமாங்கிற மறுபடியும் சரஸ்வதி சௌரம் தான் எடுக்கிறது அப்படி கிடையாது இசை தமிழ் நீ செய்த அறிஞ்சாத நின்று இருக்கிற தான் ஆடலா இசையனா ரெண்டுமே முக்கியம்தான் ரெண்டுமே முக்கியம்தான் வெறுமனே மெல் இசை வரிகள் இல்லாத இசையன்னு நம்ம தான் பின்பற்றலாம் நம்ம பார்த்துக்கணும் இசை இல்லாத சந்த வரிகளை கவிதையாக படிக்கும்போதும் நம்ம ரசிக்கணும் அப்போ ரெண்டுமே ஒன்றே ஒன்று ஏன் பிரிக்கணும் ஒளி உடல்னா இசை வந்து உயிர்னு வச்சுக்க அப்படி வச்சுக்கிறேன் ஒரு மூச்சுன்னு வச்சுக்கிடுங்க திருச்சியில் இருக்கணும் இந்த அப்பங்கே இருக்கணும் எந்த டாகப்பைங்களுக்குள்ளே இருக்கிற பிள்ளை பிள்ளைகளை கொண்டு எடுத்து விடக்கூடாது இது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை வார்த்தை இளையராஜா கேட்குறதுல இருக்கிற புரியணும் முதல்ல ஒன்று ஒரு படைப்பாளிங்கிறவருக்கு வந்து அவருக்குன்னு படைப்பு வேலை அங்கீகாரம் வேணும் இப்போ என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா இந்த படத்தில் இசையமைச்சது பாட்டு எல்லாத்துக்குமே பொறுப்பு அவர்கிட்ட ஊதியம் வாங்கிட்டாங்க அதனால் அவருக்கு தான் ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படத்தை வந்து தொலைக்காட்சி கொடுக்குறோன்னு வைங்களேன் ஒரு முறை ஒளிபரப்புக்கு தான் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க ஆனால் குறைஞ்சது இப்போ குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கிட்டுல எவ்வளோ கொடுத்து வாங்கி நினைக்கிறீங்க ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு எனக்கு இல்லை அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க அதை அந்த உரிமத்தை அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புன்னு அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க அப்போ ஒரு படைப்பாளிக்கு அந்த இப்போ எழுத்தாளருக்கு அந்த இசையமைப்பாளருக்கு அந்த தயாரிப்பாளருக்கு ஒன்றும் ஒரு விழுக்காட்டு அடிப்பில் வச்சுக்கலாம் அறுபது தயாரிப்பாளருக்கு நீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி விளையாடுற நிறுவனத்துக்கு ஒரு அறுபது நீதியில் நாற்பதில் தயாரிப்பாளர் படைப்பாளிகள் அவங்களுக்குலாம் பிரித்து கொடுக்குறதுங்கிறது ஒரு நியாயமான உரிமை அதை தான் அவர் கேட்குறாரு அதை நம்ம புரிந்து கொள்ற விதத்தில் எல்லோரும் தவறு பண்ணிட்டு அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க பாடல்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதில் உரிமை இருக்கு எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்குறாரு அதுல அவரு சரிதான் மாற்றம் வருமா சார் ஜூன் மாற்றம் வராது தம்பி வர வைக்கிறது எல்லாம் மாறும் என்பது பழைய புகையதா தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யலாம் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடுனது மாற்றம் வந்து தானாக வராது மாற்றம் அம்பி சொல்கிறாரில்ல உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு நான் என்னிருந்து தொடங்குறேன் நீங்கள் உங்களிலிருந்து தொடங்குங்க மண்ணிலிருந்து தானாக தொடங்கு ஒரு சில மக்கள் வந்து ஹீரோக்களால் தான் மாற்றம் அவ்வளோ வரும் அந்த ஹீரோ பேரை சொல்லலை கா காமனாக சொல்கிறாங்க நாங்கள் நாங்கள் மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய மீனிங் என்னென்னா இந்த ஹீரோயை நான் சூப்பராக பண்ணுவார்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்பனா வந்து அரசியல்வாதிகள் இருப்பட மாட்டாங்களா ஹீரோவை நம்பி தான் வந்து தமிழ்நாடே இயங்கி திருக்கான் அப்படின்னு ஒரு கேள்வி வருது அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கிடந்த திரைக்க வச்சி நமக்கு திணிக்கப்படுது உங்களுக்கு புரிது நிறைய அளவு கடந்த திரைக்க வச்சி நமக்கு இருக்கு அருகில் இருக்கு கேரளா இங்கே அரசியல் மேற்குவங்கத்தில் இருக்கு எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்கு இங்கே கூடுதலாக இருக்கு இப்போ அந்த ஹீரோ மேல மக்கள் வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படியே காப்பாற்றிட்டாங்கன்னா ரியல் ஹீரோ ரியல் ஹீரோ வரியல் ஹீரோவாக போடுவார் ஆனால் எங்க ஒரு ஏன் ஹீரோ என்ன இருக்கிறாங்க எங்கள் ஐயா நல்ல கண்ணு பத்தாண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோன்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க நம்மளும் கூட அதில் நம்பிக்கை சொல்லி ஒரு ஆளாக தான் இருக்கும் ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மரத்தை மலையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளை தாக்கிய முன்னிலை பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான் அவர் ஹீரோவா ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றுக் கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார் முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறிய தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கு போகிற காலகட்டத்தில் அவர் சொல்ற மாற்றம் வருமா ஹீரோக்கள் சொல்கிற மாற்றம் வருமானதை பொறுத்தான் பார்க்க முடியும் யார் கடைசி வரைக்கும் மக்கள் பலத்தில் நிற்கிறாங்கன்றதை வச்சு தான் முன்வைக்க முடியும் என் தம்பி சொல்கிறதில் இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்துக்க தனி மனிதனைகள் இல்லை மாற்றும் முன் வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்றம் நீங்கள் எப்பவும் தனி மனிதனை தலைமை இருக்கக்கூடாது நான் இருப்பேன் போயிடும் ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை ஏற்கணும் நான் அது அப்படியே இருக்கும் அது அப்படியே தான் அப்போ அந்த அதை தான் நீங்கள் பார்க்கணும் அவர் என்ன கோட்பாட்டை சொல்கிறாரு பேசுகிறது அமீர் சீமான்னு ஏன் பார்க்குறீங்க நாங்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம்னு பாருங்கள்

மாற்றத்தை தம்பி நிகழ்த்துவது நாங்கள்லாம் அவருக்கு உறுதுணையாக இருக்கோம் அவர் நிறைய செய்கிறார் நீங்கள் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறோம் அவர் நிறைய செய்கிறாரு அப்போ அதை வந்து செய்யும்போது மாற்றம்ங்கிறது இங்கே வெறும் சொல்லலை செயல்னு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லி காரணம் தான் அந்த தம்பி தொடங்குன மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள அந்த சிந்தனை வரணும் அவருக்குள்ளே வரணும் அவருக்குள்ளே வரணும் அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் பிறக்கணும் கேள்விகள் பிறக்கும்போது போது பதில் தேடல் வரும் தேடல் வரும்போது ஒரு தெளிவு

போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மார்க் பிராக்டிஸ் பண்ணி பிடிப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஹெட்ஃபோன் வச்சு இருந்ததுலாம் உங்களுக்கு தெரியும் வட இந்தியாவில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஐம்பது பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்போ நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா தரமான மருத்துவரை உருவாக்குறியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன ரோமெச்சுக்குங்கிற அமெரிக்க நிறுவ நிறுவனத்துக்கு தேவை என்ன இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க ஏன் அவன்கிட்ட கொடுக்குற ஒரு தேர்வை கூட ஒரு மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால் வட இந்தியாவில் எந்த பெண்ணுக்கு தோட கழட்டி மூக்கத்தை கழட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆனால் என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்கத்தை விட்டு கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிற நீங்கள் ஈவிஎம் எந்திரத்துக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க ரெண்டையும் நீங்கள் தான் சொல்லுங்க துப்பாட்டாவை கிளட்டுறீங்க உள்ளாடை கிளட்டுறீங்க தலைமுடியை விரிச்சு போடுறீங்க எங்கள் பிள்ளைய தேர்வை எப்படி எழுதும் என்ன மனநிலையில் நீங்கள் உள்ள அனுப்புறீங்க எங்களை என்னுடைய ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் நான் அதை எந்த செய்திகள் சொல்லுவேன் நீட்டு எழுத போனப்ப அவங்க போட்டிருந்த புரிக்காவை கரெக்டாக சொல்லிட்டு உள்ள வர சொன்னாங்க ஓ நீட்டே வேணான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு ஏன்னா நீங்க ஆடை தோடு கழுத்துல இருக்கிற செயல் இதெல்லாம் வைக்க முடியும்னு சொல்றது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா ஒரு அச்சமூட்டி உள்ள கூட்டி போகிறோம் இப்போ இப்படி ஒரு கேள்வியை எழுப்போமே நீங்க நான் நீட்ல ரெண்டு ரெண்டாவது தேர்ச்சி வென்று வந்துடுறோம் மாணவர்கள் இப்போ இதில் நீங்கள் எப்படி தர வைக்கிறீங்க ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மதிப்பெண் என் தம்பி வாங்கி இருக்கிறாரு நான் எண்ணூறு வாங்கி எல்லையில் தான் தேர்ச்சி விட்டுருக்கேன் பார்டில் பாஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் நீட்டில் தேர்ச்சி விட்டுறேன் இவர் நீட்டில் தோற்று அப்போ இவர் தகுதியற்ற மாணவருன்றீங்க மருத்துவம் பிடிங்க இப்போ நீங்கள் இந்த ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கப்போ அப்போ தூக்கிடு நேரடியாக நீட்டுக்கான கோச்சிங்கை வச்சுட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போயிருங்க எதுக்கு ப்ளஸ் டூ மதிப்பெண் இருக்குது அது தேவையில்லை அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தா எனக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாருன்னா அவரை எழுதி வந்தவரா இல்லை பழைய பேராசிரியர் பாடத்திட்டத்தில் ஏதாவது மாறுதல் இருக்கா இல்லை அதே பழைய செலபஸ் தான் அப்ப அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம் அப்புறம் எப்படி தரமான மருத்துவமனைக்கு வரும் தரமான மருத்துவரை நீ எப்படி உருவாக்குவாரு நீட்டியே தனியார் நடத்துகிறாங்க அதை யாராவது நீக்கிறாங்க அதான் அமெரிக்க நிறுவனம் ஏன் நடத்துது யார் ஏன் நடத்துது அவங்க அந்த பரிட்சை நடத்துகிறது அமெரிக்க நிறுவனம் கோச்சிங் சென்டரும் தனியாக இருந்து கொடுக்கணும் அது கேட்க நீ நீ இப்போ பயன்படுத்துகிற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவனும் ஜப்பானில் மைக்ரோ எலெக்ட்ரானிக் இருக்குங்கிற த தனியார் நிறுவனம் யார் அவர் சொல்லுங்கள் நீங்கள் எது ஒன்று நீங்கள் செய்வீங்க தேர்தலை நீங்கள் நடத்துங்க அந்த எந்திரத்தை அவன் தயாரித்து வந்து கொடுப்பான் நீங்களே பார்த்துறீங்க ஒரு வலையொடியில் வருது பெற்றியை திறந்து ஓட்டப்பூரா எடுத்து எடுத்து பைக்கில் ஓட்டு போயிட்டு இருக்காய்ங்க சார் சிற சிறையில் சவுக்கு தாக்கப்பட்டார்கிறார்கள் அது பற்றி என்ன கஞ்சா வளர்க்கு அதெல்லாம் கொடுத்துரு தம்பி வந்து அப்படி பேசிக்க கூடாது வருவா கொஞ்சம் இப்படி பேச கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர் ஆனாலும் அவரிய ஏடிஜிபிஐ யாரும் அவர்களையோ அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசிக்க கூடாது அதை தவிர்த்துருக்கான் தம்பி அதுக்காக மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நேரம் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா

அந்த பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை போய் தான் இந்த அச்சப்படுத்து இந்திய பிரதமர் போலவே இந்திய பிரதமர் போலவே தமிழக முதல்வரும் செய்தியாளர்களை சந்திக்காமே இருக்கிறாங்க அதை எப்படி பாக்குறீங்க செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு பாக்குறேன் நீங்க என்ன கேள்வி நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க நாங்கள் பதில் சொல்றோம்ல நீங்கள் எழுப்புற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா அப்புறம் எப்படி சந்திப்பாங்க பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது பிரதமர் எப்படி பிரச மீட் பண்ணுவார் எப்படி மீட் பண்ணுவார் சொல்லு பணம் செல்லாத நீங்கள் அதுக்கு நீங்கள் சொன்ன காரணங்கள்ல ஏதாவது நடந்ததா பயங்கரவாதம் ஒழிஞ்சிருச்சு நீங்கள் அப்புறம் என்ன ஏறிடுறீங்க கருப்பு பணம் உழிஞ்சிடுவீங்க அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரேடு ஈடி ரேட்லாம் எல்லாமே ஃபால்ஸ் போட்டு எல்லாமே போய் பிளாக் மணி நீங்களே ஆறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி நீங்கள் எல்லாம் எங்கெங்கே இடி ரைடு விட்டீங்களோ அந்த நிறுவனத்திட்ட காசு வாங்கிட்டு அப்புறம் ராகுல் காந்தி பிரதமர் வந்து பாகிஸ்தான் வந்து விரும்புகிறாங்க மாதிரி பிரதமர் மோடி குற்றச்சாட்டு அதே மாதிரி பிரச்சாரத்தில் பிரதமர் மோடியோடைய பேச்சை நீங்க எப்படி பார்த்துட்டு கேட்குறதே இல்லை எனக்கு புரியுறது இல்லை ஒரு தடவை புரிஞ்சது வரப்புயரா நீர் ஒயாளா அப்படின்னு அதோட அனுப்ச்சிட்டேன் நான் எனக்கு என்ன புரிய பேசுறது